அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மா. ஸதகல்லாஹுல் அலீம். வல்லவனை போற்றி வல்லல் கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்தி மர்சா குழந்தைகளுடைய ஹதீஸை படிப்பதற்காக வேண்டி நாம் எல்லாம் ரெடியாக இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸுகளை படித்து அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நல்ல பிள்ளைகளாக நமது பிள்ளைகளை அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
அன் இப்னி
عن ابن
உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு
عمر رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال مسلم
அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிமி
أخو المسلم
லா யதுலுமுஹு யதுலுமுஹு வலா யுஸ்லிமுஹு வமன் கான ஃபீ ஹாஜதி அஹீஹி கானல்லாஹு ஃபீ ஹாஜதிஹி வமன் ஃபரஜ அன் முஸ்லிமின் குர்பத்தன் ஃபர்ரஜல்லாஹு அன்ஹு குர்பத்தன் மின் குர்பாத்தி யௌமல் கியாமத்தி வமன் சதர முஸ்லிமன் சதரஹுல்லாஹு யௌமல் கியாமா.
ولا ومن كان في حاجة أخيه كان الله في حاجته ومن فرج عن مسلم كربة عنه ومن ستر مسلما يوم القيامة.
ரவாஹு புகாரி முஸ்லிம்.
புகாரி முஸ்லிம்.
பொருள், ஒரு முஸ்லிம் பிற முஸ்லிமுக்கு சகோதரர் ஆவார்.
ஒரு முஸ்லிம் பிற முஸ்லிமுக்கு சகோதரர் ஆவார்.
இவர் அவருக்கு அநீதம் செய்ய மாட்டார்.
இவர் அவருக்கு செய்ய மாட்டார்.
இன்னும் அவரை சிக்கலில் ஆழ்த்த மாட்டார்.
இன்னும் அவரை ஆழ்த்த மாட்டார்.
இன்னும் எவர் தனது சகோதரன் ஒரு தேவையை நிறைவேற்றுகிறாரோ அவரின் தேவையை அல்லாஹ் நிறைவேற்றுவார்.
இன்னும் எவர் சகோதரன் நிறைவேற்றுகிறாரோ அவரின் அல்லாஹ் நிறைவேற்றுவார்.
இங்கு ஒருவருக்கு உணவு அளித்தால் நாளை மறுமையிலே அல்லாஹ் அவனுக்கு உணவு அளிப்பார்.
இங்கே ஒருவருக்கு உணவு அளித்தால் நாளை மறுமையிலே அல்லாஹ் அவனுக்கு உணவு அளிப்பார்.
இங்கே ஒருவருக்கு தண்ணீர் புகட்டினால்
தண்ணீர் ஊற்றினால்
அல்லாஹ் அங்கே மறுமையிலே தண்ணீர் புகட்டுவார்.
அல்லாஹ் அங்கே
மறுமையிலே தனியை மூட்டுவான்.
இன்னும் ஒரு முஸ்லிமின் சிரமத்தை
இன்னொரு முஸ்லிமின்
சிரமத்தை
எவர் நீக்கிறாரோ மறுமை நாளில் சிரமங்களில் இருந்து
எவர் நீக்கிறாரோ மறுமை நாள்
சிரமங்களில்
ஒரு சிரமத்தை
ஒரு சிரமத்தை
ஒரு சிரமத்தை
அல்லாஹ்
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 அவரை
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 விட்டும் நீக்கிறார்.
விட்டும் நீக்கிறார்.
இன்னும் ஒரு முஸ்லிமின் குறைகளை எவர் மறைக்கிறாரோ
ஒரு முஸ்லிம் குறைகளை
எவர் மறைக்கிறாரோ
மறுமை நாளில் அல்லாஹ் அவரின் குறைகளை
அல்லாஹ்
அவர் குறைகளை
மறைத்து விடுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
என்று
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
அவர்கள் கூறியதாக
அவர்கள்
கூறியதாக
இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு
இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள்
அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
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 நூல் புகாரி, முஸ்லிம்.
ஒரு
பிள்ளைகளே, இஸ்லாத்தில் நாம் ஒருவருக்கொருவர் உடன் பிறந்த
பிள்ளைகளே, இஸ்லாத்தில் நாம் ஒருவருக்கொருவர் உடன் பிறந்த
உடன் பிறந்த
அண்ணன் தம்பியை போன்று
அண்ணன் தம்பியை
போன்று
சகோதராவோம்.
சகோதரராகும்.
எனவே நாம் அடுத்தவருக்கு அநியாயம் செய்யக்கூடாது.
எனவே நாம் அடுத்தவருக்கு அநியாயம் செய்யக்கூடாது.
அவருக்கு ஏதாவது தேவை இருந்தால் அதை நாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும்.
அவருக்கு அல்லாஹ் தேவை என்றால் அதை நாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும்.
அப்பொழுது அல்லாஹ் நமது தேவையை
பொழுது அல்லாஹ்
அமல்
நிறைவேற்றி விடுகிறார்.
நிறைவேற்றி விடுகிறார்.
அவருக்கு ஏதாவது சிரமம் இருந்தால் அந்த சிரமத்தை நாம் நீக்கிக் கொடுக்க வேண்டும்.
அவருக்கு ஏதாவது சிரமம் இருந்தால் அந்த சிரமத்தை நாம் நீக்கிக் கொடுக்க வேண்டும்.
அப்பொழுது அல்லாஹ் நமது சிரமத்தை இவ்வுலகிலும் மறு உலகிலும் நீக்கிவிடுவார்.
அப்பொழுது அல்லாஹ் நமது சிரமத்தை இவ்வுலகிலும் நடுவுலகிலும் நீக்கி விடுவார்.
ஒரு முஸ்லிமின் குறையை நாம் மறைத்து வைத்தால் அல்லாஹ் நமது குறையை இவ்வுலகிலும் மறு உலகிலும் மறைத்து வைப்பான்.
அல்லாஹ் மறைத்து வைப்பார்.
மறைத்து
அவைகளை அனைத்தும் இஸ்லாத்தின் பண்பாடாகும்.
அவர் இஸ்லாத்தின் பண்பாடாகும்.
இவைகளை கடைபிடித்து வாழ்வது நம்மீது
கடைபிடித்து
நம்மீது கடமையாகும்.
கடமையாகும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன்.
ஆமீன்.